அரபிக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டின் 7ஆம் ஆண்டு நினைவு நாள். உயிரிழந்தோரின் படங்களுக்கு பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி. தங்க நகை அடகு வைப்பதில் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய நடைமுறையை கைவிடுமாறு ரிசர்வ் வங்கிக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு வலியுறுத்தல். வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற தலைப்பில் திருக்குறளுக்கு உரையை எழுதி முடித்துள்ளதாக கவிஞர் வைரமுத்து அறிவிப்பு. பெரியகுளத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் சென்னை இந்தியன் வங்கி அணி வாகையர் பட்டம் வென்று அசத்தல். வால்பாறை அருகே குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த காட்டு யானை தாக்கியதில் மேரி என்பவர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழப்பு. காஞ்சிபுரம் பாலாற்றின் ஆந்திராவை சேர்ந்த தம்பதி புதைத்த 9 வயது சிறுவனின் உடலை தோண்டி எடுத்து காவல்துறையினர் விசாரணை. கோவில்பட்டி காந்தி மண்டபத்தில் புத்தக திருவிழா தொடக்கம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடத்த ஏற்பாடு. ஓசூர் அருகே தோட்டத்தில் தங்கி இருந்தவர்களிடம் கத்திமுனையில் பணம் மற்றும் நகைகளை பறித்துச் சென்ற 5 பேர் கைது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரின் இஸ்ரேல் தூதரக அதிகாரிகள் 2 பேர் சுட்டுக் கொலை. அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கண்டனம்.